ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம VISIT TO VILLAGE சேனலில் ஒரு பயனுள்ள வீடியோ தான் பார்க்க போகிறோம். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஆடு வளர்க்குறது எப்படி, ஆடு வளர்ப்பை பற்றி நிறைய பேர்த்துக்கு சந்தேகம் கூட இருக்கும். அதில் வந்து நிஜமாகவே லாபம் கிடைக்குமா, நஷ்டமா, எப்படி பார்த்துக்கிறது ஆடுங்கள் அப்படிங்கிற நிறைய டவுட்ஸ் இருக்கும். அந்த டவுட்டை கிளியர் பண்ணுற மாதிரி இன்றைக்கி வந்து எங்கள் பக்கத்து வீட்டில் இருக்க ஒரு பெரியமாட்டை வந்து ஆடு வளர்க்குற எப்படி வளர்க்குறீங்க அப்படின்னு, அவங்க ரொம்ப நாளாகவே ஆடு வளர்த்துக்கிட்டு இருக்காங்க. அவங்க எப்படி வளர்க்குறாங்க, அவங்கள்ட்ட நிறைய டிப்ஸ் அவங்களுக்கு சொல்லுவாங்க. அதை வாங்க அவங்கள்ட்ட போய் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ். வணக்கம் பெரியம்மா.
வணக்கம்.
நீங்கள் எத்தனை வருஷமாக ஆடு வளர்க்குறீங்க?
நான் 10 வருஷமாக ஆடு வளர்க்குறேன்.
ஆடு வளர்க்குறதுனா எப்படி நீங்கள் இதை தான் வேலையாக செஞ்சுக்கிட்டு இருக்கீங்களா, இல்லை எதுவும்?
ஏன்னா ஆடு வளர்க்குறது தான் வேலை, வேறு வேலை இல்லை. ஆடு மேய்க்கிறது தான்.
ஆடு வளர்க்குறதே உங்களுக்கு போதிய வருமானம் இருக்குது, உங்கள் பொழப்பு அதிலே இதாக இருக்குது.
போதும். போதும்.
இப்போ ஆடு ஃபஸ்ட்டு எத்தனை வருஷமாக, 10 வருஷமாக வளர்க்குறேன்னு சொல்கிறீங்கப்பா.
10 வருஷமாக வளர்க்குறேன்.
என்னென்ன ஆடு இப்போ இந்த ஆடு பேர் என்ன?
செம்பிளி ஆடு.
செம்மறி ஆடு. இதுக்கு முன்னாடி என்ன ஆடு வளர்த்தீங்க?
வெள்ளாடு வளர்த்தேன் அதுக்கு முன்னாடி.
ஆ
அது வெள்ளாடெல்லாம் விற்றுட்டு அப்புறம் செம்பிளி ஆடாக மாற்றிட்டேன்.
ஆ
செம்பிளி ஆடு தான் வளர்க்குறேன்.
ஏன் நீங்கள் செம்மறி ஆடை மாற்றிட்டீங்க?
இது நல்லா மேயும், பில்லு மேயும். அதுனா தழை வேணும் அப்படின்ட்டு செம்பிளி ஆடாக மாற்றிட்டோம்.
ஆட்டிலேயே கூட நிறையா உணவு சாப்பிட்ற ஆடு தனியாக தனியாக இருக்குது.
ஆமாம் ஆமாம்.
இப்போ வெள்ளாடுனா நீங்கள் எந்த ஆடு சொல்கிறீங்க? அந்த கருப்பாக இருக்குமே அந்த ஆடு, அது வெள்ளாடு.
ஆமாம், அந்த ஆடு. ஆமாம், செம்பிளி ஆடு.
இது செம்மறி ஆடா? இப்போ ஒவ்வொருத்தவங்க பார்த்தீங்கன்னா ஆடெல்லாம் வந்து இந்த செம்மறி ஆடுங்கனாவே மிரளும்னு சொல்கிறாங்க இல்லையா?
ஆமாம்.
உங்கள்கிட்ட எப்படி இருக்கு ஆடு? நல்லா பழகுதா?
ஆனால் என்னடா பழகும், நல்லா பக்கத்தில் வரும். அடுத்தவங்களை கண்டா மிரளும், பயப்படும்.
அவங்கவுங்க உரிமையாளர்கிட்ட இதாக இருக்கும்.
ஆமாம் ஆமாம், பக்கத்தில் வரும், நல்லாயிருக்கும்.
ஆட்டுக்கு பேர்லாம் வச்சு கூப்பிடுறீங்களா நீங்கள்?
ஆமாம், பேரெல்லாம் வச்சு கூப்பிடுவேன்.
அந்த பேர் கொஞ்சம் சொல்கிறீங்களா, எந்தெந்த ஆட்டுக்கு எது எதுன்னு?
இந்த அந்த ஆடு அது கொஞ்சம் ஓரியாக இருக்கும், அதனால் ஓரின்னு கூப்பிடுவேன்.
ஆ
இந்த ஆடு கொஞ்சம் சின்னதாக இருக்குன்னு குளச்சின்னு கூப்பிடுவேன்.
ஆ
அந்த குட்டி வெள்ளையான்னு வச்சுருக்கேன் அந்த சின்ன குட்டியை.
குட்டிகள் இப்போ போட்ட இது எத்தனை நாள் குட்டி?
இப்போ ஒரு 10 நாள் ஆகுது.
10 நாள் ஆகுதா?
10 நாள் ஆகுது.
இந்த ஆட்டில் உங்களுக்கு எவ்வளோ வருமானம் கிடைக்கும்?
வருமானம்லாம் போதும். நல்லா மேய்ச்சி கோளாறு பண்ணோம்னா நல்லா லாபம் இருக்குது.
அதில் அதான் ஒரு ஆட்டுக்கு இவ்வளோ வருமானம்னு சொன்னீங்கன்னா மக்கள் வந்து தெரிஞ்சுக்குவாங்க, அவங்களும் நிறையா வளர்த்து பெனிஃபிட் பண்ணிக்குவாங்க.
இப்போ நம்ம வாங்கினோம்னா ஒரு ஆடு 5000 போடணும்.
ஆ
இப்போ ஆனால் விலை கூடங்கிறாங்க.
ஆ
5000 போட்டோம்னா கிடா குட்டியெல்லாம் வாங்கினா 10,000க்கு விற்கும்.
ஆ செம்மறி கிடாலாம் நல்லா.
செம்பளி நல்லா பெருக்க வச்சோம்னா.
இப்போ நீங்கள் கிடா வளர்க்குறீங்களா?
வளர்க்குறேன்.
இதான் உங்கள் கிடாவா?
இந்த கிடா இதான் கிடா. நல்லா பாசமாக இருக்கும்.
ஆ
கண்டா மிரளும், பயப்படும், நல்லா பாசமாக இருக்கும்.
ஆ. இந்த கிடா இது எத்தனை வருஷத்து கிடா?
இது ஒரு வருஷம் ஆகுது. போன வருஷம் போட்டது, ஆடு போட்டது தான்.
ஆ. இப்போ இந்த கிடா?
அது வந்து வாங்கின கடை.
ஆ. இப்போ அதுவும் கிடா குட்டியை பக்கத்தில் உங்கள்கிட்ட நிற்கிறது.
இதுவும் கிடா குட்டி.
ஆ.
இது போட்டு 4 மாதம் ஆகுது.
ஆ. இப்போ ஆட்டுக்கு வந்து உடல், இப்போ கோழிகளுக்கெல்லாம் இப்போ ஊசி போடுறாங்க. இப்போ இது மாதிரி ஆட்டுகளுக்கு நீங்கள் ஊசிலாம் போடுறீங்களா?
ம்.
இல்லை இல்லை, ஊசி போட்டதில்லை.
நான் ஊசி போட்டதே இல்லை. இல்லை.
எல்லாம் சொந்த உங்களோட உணவுகளை அந்த ஆட்டுக்கு கொடுக்குற தீனி வச்சு வளர்க்குறீங்க.
ஆமாம் ஆமாம். ம் ம்.
என்னென்ன தீனி கொடுப்பீங்க ஆடுகளுக்கு?
நான் புல்லு பறித்து போடுவேன்.
ஆ.
புல்லு பறித்து போடுவேன். மேய்ச்சலுக்கு ஓட்டுவேன்.
ஆ.
மேய்ஞ்சிட்டு வந்து கொஞ்சம் புல்லு திங்கிற மாதிரி புல்லு பறித்து போட்டு வச்சுருப்பேன்.
ஆ. இந்த தீவனம்லாம் சொல்கிறாங்களா, அதெல்லாம் நீங்கள் கொடுக்குறீங்களா?
நான் அதெல்லாம் எதுவுமே போடலை.
தீவனம்லாம் கொடுக்கல.
தீவனம்லாம் போடல. தீவனம் புல்லு விதைச்சி வச்சுருந்து ஆனால் அதை விட்டு மேய்ச்சிக்குவேன் அதுலேயே.
ஆ. மொதல் வச்சுருந்தீங்க, இப்போ கிடையாது.
இப்போ இல்லை.
ஆ.
அது விதைக்கணும். இப்போ தை மாதம் தான் விதைக்கணும்.
இது தவிடு இது மாதிரி ஆட்டுகளுக்கு தண்ணியில் கலந்து வைக்கிறாங்கல்ல நிறைய புண்ணாக்கு, அதுவெல்லாம் அதெல்லாம் போடுறீங்க.
அது போடுவேன். போடுவேன்.
ஆ. ஆடு உடம்பு ஏறுறதுக்கு இன்னும் நீங்கள் எக்ஸ்ட்ரா என்ன இது கொடுக்குறீங்க?
புண்ணாக்கெலாம் போடுவேன். கடல புண்ணாக்கு போட்டால் நல்லா உடம்பு ஏறும்.
கடலை புண்ணாக்கு நல்லா போட்டாயிருமா?
ம். கடல புண்ணாக்கு.
டெய்லியும் என்ன கொடுக்குறீங்க? அரிசியெல்லாம் கொடுக்குறீங்களா?
அரிசி போடுவேன். டெய்லியும் அரிசி போடுவேன்.
ஆ. அரிசி போடுறப்ப உடம்பு ஏறுது கடைக்கு.
மேய்ஞ்சிட்டு வந்து அரிசியை சாயந்தரம் வாசலில் போட்டு விட்டேன்னா எல்லா ஆடும் தின்னுக்கும்.
ஆ. அப்புறம் நம்ம மக்களுக்காக நீங்கள் என்ன ஆடு வளர்க்குறதுல என்ன டிப்ஸு சொல்ல விரும்புகிறீங்க? இப்படி செஞ்சீங்கன்னா ஆடு உங்களுக்கு நல்லா பழகும், நல்லா வளரும் அப்படின்னு என்ன சொல்ல விரும்புகிறீங்க நீங்கள்?
கடல புண்ணாக்கு வைக்கணும்.
ஆ.
கடல புண்ணாக்கு வச்சா நல்லா ஆடு வரும். நல்லா தவிடு போட்டாலும் நல்லா தண்ணி குடிச்சு கடல புண்ணாக்கு தின்னு தண்ணி வச்சோம்னா நல்லா ஆடு நீர் ஏறும்.
ஆ. ஆ.
நல்லா ஆடு நல்லா தீவனம் நிறையா கொடுக்கணும்.
ஆ.
உணவு நிறையா உயிர் குறையாம நிறையா சாப்பிட்டுச்சுன்னா ஆடு ஆடு நல்லா வளரும், சீக்கிரமாக பெருக்கும்.
ஆ. ஆ. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு 10 ஆடுகிட்ட வச்சுருக்கீங்க.
ஆமாம்.
இப்போ நீங்கள் சொல்கிற இந்த அளவெல்லாம் 10 ஆடு இருக்கவங்களுக்கா?
ஆ.
ஒரு ஆடு இருக்கவங்களுக்கும் அப்படி இது பண்ணால் ரெடியா நல்லா இதாகும்.
2 1 வச்சுருக்கவங்களும் சீக்கிரம் பெருக்கும். நல்லா கோளாறு பண்ணாங்கன்னா அது கோளாறை பற்றி இருக்குது.
ஆ. ஆ.
எப்படி கோளாறு பண்ணுறாங்களோ, எவ்வளோ தீவனம் கொடுக்குறாங்களோ, தீனி கொடுக்குறாங்களோ, அதை பற்றி சீக்கிரம் பெருக்கும் ஆடு.
ஆ. இப்போ இந்த குட்டி இருக்கு இல்லையா, இந்த குட்டி வந்து இது மாதிரி கெடாவா மாறுறதுக்கு எவ்வளோ நாள் ஆகும்?
ம். அது ஒரு வருஷம் 6 மாதம் ஆச்சு. 6 மாதம் 6-7 மாதம் ஆயிடணும்.
ஆ. சரி, இப்போ அந்த ஆடு கட்டுற இடம் அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள். கட்டுத்தலைன்னு சொல்கிறோம்ல, அந்த ஆடு கட்டுற இடம், அடைக்கிற இடம் வந்து எப்படி?
கட்டுதல் இடம் சுத்தமாக இருக்கணும்.
ஆ.
நல்லா கூட்டிக்கணும், மாற்றி அடைக்கணும்.
ஆ. ஆ.
ஒரே இடத்துலையே அடைக்காம இடம் மாற்றி அடைக்கணும்.
ஆ. இப்போ ஒரு நாளைக்கு 2 தாட்டி மாற்றி அடைக்கணுமா?
ஆமாம். நைட்டுக்கு ஒரு இடத்துல, விடிஞ்சு ஒரு இடத்துல அடைக்கிறோம்.
நீங்கள் 2 தாட்டி மாற்றி. ஆ.
அப்புறம் நைட்டுக்கு அந்த இடத்துலயே அடைச்சிருவோம். நைட்டு அடைக்கிற இடத்துலையே கூட்டி சுத்தமாக வச்சுக்கணும் இடத்த.
ஆ. கூட்டி சுத்தம் பண்ணி அடைச்சிருவீங்க. ஆ.
சாணியெல்லாம் இல்லாமல் நல்லா கூட்டிடணும்.
ஆ. நைட்டு தீனி தூங்குறப்ப அந்த ஆடுகளுக்கு போடுவீங்களா?
ஆமாம், புல்லு போட்டுப்போய் அதை திங்கி சாப்பிடணும் நைட்டில்.
ஆ. இந்த ஷெட்டு நீங்கள் அமைச்சு எத்தனை நாள் ஆகுது? எவ்வளோ?
3 வருஷம் ஆச்சு இது அமைச்சு.
ஆ. இதுக்கு எவ்வளோ செலவாச்சு?
30,000 ஆச்சு.
ஆ. இந்த ஷெட்டு அமைக்க 30 ஆயிடுச்சா உங்களுக்கு?
ம்.
இப்போ இது வெளியில் அமைச்சு?
இது இப்போ இது ஒரு வருஷம் ஆச்சு.
ஆ. இந்த ஆடு மழையிலலாம் நனைஞ்சா ஒன்றும் ஆகாதா?
ஒன்றும் ஆகாது.
ஆ. பகலில் நனைஞ்சா ஒன்றும் ஆகாது.
ஒன்றும் ஆகாது. சாயந்தரம் நேரத்தில் நனைஞ்சாதான் நைட்டில் குளிர் எடுத்து போயிடும் ஆட்டுக்கு.
ஆ. அப்போ நைட்டு ஆட்டை நனைய விடக்கூடாது.
சாயந்தரம் நனையக்கூடாது.
சரி பெரியம்மா, நீங்கள் நிறைய எல்லா நாளுமே உங்களுக்கு பச்சை புல்லு கிடைக்குதாங்க? நீங்கள் தோட்டம் வச்சுருக்கீங்களா?
எல்லா நாளும் கிடைக்காது. ஆனால் நாங்கள் விதைச்சி வச்சுட்டு தான் இருக்கோம்.
ஆ. அப்படி இல்லாத நாளையில் எதுவும்?
விதைச்சி தண்ணி பாய்ச்சி வச்சுக்கிட்டோம்னா பச்சை இருந்துக்கிட்டே இருக்கும்.
ஆ.
அப்போது நல்லா பச்சை புல்லு சாப்பிட்டா நல்லா ஆடு சீக்கிரமாக பெருக்கும், வளரும் நல்லா.
ம். இப்போ ஒரு ஆடு குட்டி போட்டால் அதை எப்படி பராமரிக்கணும்னு கொஞ்சம் சொல்கிறீங்களா?
துணி வச்சுக்கணும், பழைய துணி.
ஆ.
துணி வச்சுட்டு நல்லா தொடச்சி விடணும். கை காலெல்லாம் வலிச்சு விடணும்.
ஆ.
வலிச்சு விட்டு காதெல்லாம் நல்லா வலிச்சு விட்டு காலையும் எல்லாம் அப்படி நல்லா நீவி விடணும், வலிச்சு விடணும்.
ஆ. ஆ. அதுக்கப்புறம் அது ஒரு 3 நாள் கழிச்சதுக்கப்புறம் குட்டியை அன்னையிலேருந்து ஒரு மாதத்து வரைக்கும் எப்படி பாதுகாக்கணும்?
சுத்தமாக மூஞ்சியை நல்லா தொடச்சி விட்றணும். அது நல்லா பால் பக்கத்தில் நல்லா பால் குடிக்கும் ஆடு.
ஆ.
குட்டி பால் குடித்தா தான் சீக்கிரம் வளரும்.
ஆட்டுக்கு நிறைய தீனி போட்டு பால் இருக்கிற மாதிரி வைக்கணும்.
ஆமாம்.
இருங்க.
ஆடு வளர்க்குறதுக்கு நல்லா லாபம் இருக்குங்க. நீங்களும் வளர்க்க முயற்சி பண்ணால் வளர்த்து ஆடு நிறையா வச்சுருந்தா கொஞ்சம் பெருக்க நாள் ஆகும். ஆனால் நல்லா மேய்ச்ச கொடுத்தோம்னா தீனி கொடுத்தா சீக்கிரம் பெருக்கும் எல்லாமே. நல்லா வளர்க்குறதுல நல்லா லாபம் இருக்குது. வளர்க்கணும்னா நீங்களும் வளங்க, வாங்கி வளர்த்து பாருங்கள், நல்லா லாபம் இருக்கும் ஆட்டில்.
நன்றி பெரியம்மா, நிறைய தகவல் நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ்க்காகவும் வியூவர்ஸ்க்காகவும் சொன்னனால ரொம்ப நன்றி.
Visit you.
இது மாதிரி நிறைய தகவல் நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம VISIT TO VILLAGE சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள், இதை பற்றி கமெண்ட் பண்ணுங்கள், அது மட்டும் இல்லாமல் லைக் பண்ணுங்கள். Thank you friends. இது மாதிரி நிறைய வீடியோ வரணும்னா மறக்காமல் நம்ம VISIT TO VILLAGE சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.